ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
காரணமதாக வந்து புவி மீதே, காரணமதாக வந்து புவி மீதே, காலனணுகாதிசைந்து கதி காண, காலனணுகாதிசைந்து கதி காண, நாரணனு வேதன் முன்பு தெரியாத, நாரணனு வேதன் முன்பு தெரியாத, ஞான நடமே புரிந்து வருவாயே, ஞான நடமே புரிந்து வருவாயே, அறமுத மாந்தி மணவாளா, ஆறுமுகம் மாறிரண்டு விழியோனே, சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா, சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே, சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே, ஞான நடமே புரிந்து வருவாயே, வருவாயே.
பாடல் எண் 872. காரணமதாக வந்து என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். பழமுதிர்ச்சோலை திருமுருகாற்றுப்படையில் ஆறாவது தலமாக நக்கீரர் போற்றும் தலம். மதுரையிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர் கோவில் என்னும் திருமாலிரும் சோலை மலை மீது பழமுதிர் சோலை மலைக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு வேல் வழிபாடுதான் பிரதானமாக இருந்தது. முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வள்ளி தேவசேனையுடன் காட்சியளிக்கும் கோயில் 20ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. நூபுரகங்கை என்னும் சிலம்பாறு நீரூற்று வடிவில் உள்ளது.
காரணமதாக வந்து புவி மீதே, ஊழ்வினையின் காரணமாக வந்து இப்பூமியின் மேல், இந்த பூமியிலே பிறந்து, காலன் அணுகாது இசைந்து கதி காண, காலன் என்னை நெருங்காதபடிக்கு நீ மனம் பொருந்தி நான் நற்கதியை அடைய, நாரணனும் வேதன் முன்பு தெரியாத, நாரணன் திருமாலும் பிரமனும் முன்பு கண்டறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே, ஞான நடனத்தை ஆடி வந்தருளுக. ஆரமுதமான தந்தி மணவாள, நிறைந்த அமுதம் போல இனிய யானை மகள் தேவசேனையின் மணவாளனே, ஆறுமுகம் ஆறிரண்டு விழியோனே, ஆறு திருமுகங்களையும் 12 கைகளையும் உடையவனே, சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா, சூரர் கூட்டங்கள் இறக்கும்படி வென்ற ஒளி வேலனே, சோலைமலை மேவி நின்ற பெருமாளே, சோலைமலை மேவிலங்கும் பெருமாளே, ஞான நடனத்தை ஆடி வந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.